திமுக அரசு ஒட்டுமொத்தமாக நிர்வாக தோல்வி அடைந்துவிட்டது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவருடைய சமூக வலைதள பதிவில் கூறும்போது, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை உயர்ந்துள்ள செய்தி கேட்டு பேரதிர்ச்சி அடைந்தேன். இன்று சட்டசபை கூடும் நிலையில் மரபுப்படி மறைந்த முன்னாள் உறுப்பினர்கள் உட்பட பலருக்கு இரங்கல் தீர்மானம் வாசித்து நிறைவேற்றப்படும். மறைந்தோருக்கு அதிமுக சார்பில் இரங்கலை பதிவு செய்கிறேன். ஆனால் இந்த சூழலில் இந்த விடியா திமுக அரசின் ஒட்டுமொத்த நிர்வாக தோல்வியாலும் மெத்தன போக்காலும் பரிதாபமாக உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்களின் சொல்லொன்னா துயரில் பங்கு கொள்வதே பிரதானமாக அமைகிறது. மேலும் இறப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இறந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தோர் குடும்பத்தாரையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரையும் சந்திக்க தற்போது கள்ளக்குறிச்சி விரைகிறேன் என்றும் அந்த பதிவில் கூறியுள்ளார். போக்குவரத்து கழகங்களில் தனியார் நிறுவனம் வாயிலாக ஓட்டுநர் நடத்துனர் நியமனம் செய்வதற்கு தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பணியிடங்கள் 20% காலியாக உள்ளன. இதனால் தனியார் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமித்து பேருந்துகளை சீராக இயக்க அரசு போக்குவரத்து கழகங்கள் முடிவு செய்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கு தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை நடத்தின. இது தற்காலிகமான நடவடிக்கை என நிர்வாகம் சமாளித்தது. இந்நிலையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு ஆட்களை அனுப்பும் பணிக்கு தனியார் நிறுவனங்களை அனுமதி வழங்கும் வகையில் விளம்பர அறிவிப்பு வெளியிட்டுள்ளன. இதை கண்டித்து தொழிற்சங்கங்கள் மீண்டும் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளன. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி சம்பவம் கவலைக்குரிய விஷயம் என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அவ்வப்போது கள்ளச்சாராயம் குடிப்பதால் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக செய்திகள் வெளிவருகின்றன. அவை சட்டவிரோத மதுபான தயாரிப்பு மற்றும் நுகர்வு ஆகியவற்றை தடுப்பதில் தொடரும் குறைபாடுகளை பிரதிபலிக்கின்றன. இது தீவிர கவலைக்குரிய விஷயம் என்றும் ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 34ஆக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து முதலமைச்சர் stalin இன்று அவசர கூட்டம் நடத்தினார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று 17 பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பலர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 34ஆக அதிகரித்துள்ளது.
70க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இதனால் இந்த வழக்கை சிபிசிஐடி வசம் தமிழக அரசு ஒப்படைத்துள்ளது. விசாரணை அதிகாரியாக சிபிசிஐடி ADSP Gomathi நியமிக்கப்பட்டுள்ளார். கள்ளச்சாராயம் விற்பனை செய்த புகாரில் 3 பேர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. வந்தே மெட்ரோ ரயில் தயாரிப்பு பணி முடிந்து இறுதிக்கட்ட ஆய்வு நடப்பதாகவும் ஓரிரு மாதங்களில் முதல் ரயில் இயக்கப்படும் எனவும் ICF அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை பெரம்பூர் ICF தொழிற்சாலையில் முதல் முறையாக உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களுக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் தமிழக சட்டசபை கூட்டம் இன்று காலை துவங்கியது. இந்த கூட்டத்தொடரில் மாநிலத்தின் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி தங்கள் பலத்தை காட்ட அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முனைப்புடன் உள்ளன. தமிழகத்தில் இந்த ஆண்டில் ரேபிஷ் என்ற வெறிநாய் நோயால் பாதிக்கப்பட்டு 16 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒட்டுமில்லை உறவுமில்லை என ஏற்கனவே கூறிவிட்டோம். அப்புறம் எப்படி எங்களை பாஜகவின் பி டீம் என கூற முடியும்? விக்கிரவாண்டியில் பாமக தைரியமாக போட்டியிடவில்லை, அத்தொகுதி ஓட்டு வங்கியை அறியவே போட்டியிடுகிறது என்றும், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, காங்கிரஸை கட்டிக்காக்க ராகுல் விடாமுயற்சி எடுத்து வருகிறார், அவருக்கு என் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மமதையில் திமுக பேசி வருகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அனைத்து கட்சிகளும் தனித்து போட்டியிட்டு தங்களது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். அத்துடன் எம்ஜிஆர் போல் நடிகர் விஜய் மக்களுக்கு நிறைய கொடுக்க நினைக்கிறார், அவர் அதிமுக கூட்டணியில் சேர வேண்டும் என தன் விருப்பத்தை தெரிவித்த செல்லூர் ராஜு காங்கிரஸ் எம்பி ராகுலுக்கும் பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ராகுலை பாராட்டி கட்சி தலைமையின் கண்டிப்புக்கு ஆளான நிலையில் மீண்டும் ராகுலை பாராட்டியுள்ளது தலைமைக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்திற்குள் சென்ற மாநிலங்களவை திமுக எம்பி முகமது அப்துல்லாவை மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தடுத்து நிறுத்தியது. இது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவரிடம் CISF அதிகாரி மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். கல்லூரி வளாகத்தில் ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடை முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல, ஆடை கட்டுப்பாட்டின் ஓர் அங்கம் என்று மும்பை உயர்நீதிமன்றத்தில் மும்பையில் இயங்கி வரும் NG Acharya மற்றும் TK Marathe கல்லூரி நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது.